வணக்கம். தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும், என்ன மாதிரியான கெடுபலன்கள் இருக்குது, அதிலிருந்து மீள்வதற்கான இறை வழிபாடு என்ன, இதை தான் இப்போ பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசியே பார்த்துக்கிட்டே இருக்கார். இது உங்களுக்கு மிகப்பெரிய தெய்வ அனுகூலம். ஏன்னா குரு அப்படின்னாலே தெய்வம். நீங்கள் தனுசு ராசியில் பிறந்தவங்க இயற்கையிலே குரு பகவானுடைய அனுகூலத்தில் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அந்த குரு பகவான் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மைகள் செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, லேட்டாகிட்டுருக்கு, எப்போ நடக்கலாம் தெரியல, எப்படி நடக்கும்னு புரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களோ, இந்த மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்பு சந்தர்ப்பம் நிறைய இருக்குது. அல்லது திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் தொழில் பண்ணுறேன், குறிப்பாக நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவலில் உங்களுக்கு கை கொடுப்பதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்குது. யாரெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறீங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு இந்த மாதம் பரவாயில்ல. குறிப்பாக பெரிய லெவலில் நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு தொழிலில் முன்னேற்றம், வருமானம், லாபம், சம்பாத்தியம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய வருமானங்கள் எப்படி இருக்குது? பரவாயில்ல, ஏதோ ஒரு வருமானங்கள் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உங்களோட முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களோட முயற்சி ஸ்தானத்தில் ராகு குரு பகவானும் பார்க்குறாங்க. ஸோ நம்ம rasi palan பார்க்குறதே கிரகத்தினுடைய தன்மையை அறிஞ்சு சாதகமாக இருக்குமா, இந்த மாதம் பாதகமாக இருக்குமான்னு. அப்படி பார்க்குற போது உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு குருவுடைய தொடர்பு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுலேயும் நீங்கள் அகேன் அண்ட் அகேன் ட்ரை பண்ணுங்கள், நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற பிளானை நீங்கள் இப்போ பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ஆக திரும்ப திரும்ப நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் பெரிய லெவலில் இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையும். யாரையெல்லாம் நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்களாக இருப்பாங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மற்றவங்க சொல்கிறத நீங்கள் கொஞ்சம் கவனமாக கேளுங்க, மற்றவங்களோட அட்வைஸை நீங்கள் கேளுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் முன்னேற்றம் இருக்குது. உறவுகளால் நன்மை, உறவுகளால் நற்பலன்கள், உறவுகளால் மகிழ்ச்சி இது இருக்குது. பிரிஞ்சு போன அத்தனை உறவுகளும் ஏதோ ஒரு விதத்தில் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. இந்த மாதம் எதிர்பாராத ஒரு பயணம் இருக்குது. அந்த பயணத்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றம் இருக்குது. இந்த மாதம் உங்களை நிறைய அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. குறிப்பாக நீங்கள் பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ நிறைய படிக்க வேண்டிய காலம் அல்லது கோர்ஸ் ஜாயின் பண்ணக்கூடிய காலகட்டங்கள். குறிப்பாக தேடுதல் என்பது பெரிய லெவலில் இந்த மாதம் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா நீங்கள் யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ வீடு மாற்றங்கள் இருக்குது. உங்களுக்கு இடமாற்றங்கள் இருக்குது. நீங்கள் ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஊர் மாற்றங்கள் இருக்குது. லைஃப்பில் நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பம் இந்த மாதம் இருக்குது. அது மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கலை, என்னுடைய சொத்துக்கள் நல்வழிக்கு போகாமல் இருக்குது, எப்போ விற்கும் தெரியல, எப்படி விற்கும் தெரியல, அதனால் எனக்கு லாபம் இருக்குமான்னா அத்தனை பேருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் இருக்குது. இதெல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதம் உங்களுடைய நான்காம் இடத்துல சனி இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. குறிப்பாக உங்களுடைய அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன்லையுமே இந்த மாதம் ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். ஏதாவது ஒரு ஜாப் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை கண்டிப்பாக இருக்குது. குறிப்பாக நீங்கள் உடல் உழைப்பு சார்ந்த வேலை உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்தையும் பார்க்குறார். இந்த ஆறும் பத்தும் ரெண்டுமே உங்களுடைய வேலை, உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர், நீங்கள் எதில் ஒர்க் பண்ணாலும் சரி, நீங்கள் பெரிய லெவலில் ஒரு கம்பெனியில் எம்என்சியில் ஒர்க் பண்ணாலும் சரி, இல்லை கவர்மெண்ட் ஜாபில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணாலும் சரி, உங்களுடைய வேலைவாய்ப்புகள் இந்த மாதம் பரவாயில்ல. பட் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். உங்களுடைய வேலையில் எஃபர்ட் எடுத்து பண்ணி தான் ஆகணும். பட் அதே சமயத்தில் யாரெல்லாம் வேலையில் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறைய உண்டு. ப்ரொமோஷன் மட்டுமில்லை, ஏதாவது இன்க்ரிமெண்ட்டோ போனஸோ அரியர்ஸோ எதிர்பார்த்தீங்கன்னா அது அத்தனையும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் அதுக்கு நீங்கள் பெரிய லெவலில் விலை கொடுக்கணும். சனினாலே அதிக உழைப்புன்னு அர்த்தம். ஆக எவ்வளோவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க உங்களுடைய ப்ரொஃபஷனில். உங்களுடைய ப்ரொஃபஷனில் உங்களுடைய சுப்பீரியர் இந்த மாதம் பெருசாக கோஆப்ரேட் பண்ணுவாங்க. கொலீக்ஸுமே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்களும் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு தேவையில்லாமல் கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்கள். பட் தேவையில்லாத கடன் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை வேற பார்த்துட்டு இருக்கிறாரு. நோயுடைய தன்மை உங்களுக்கு கூடுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாருக்கெல்லாம் க்ரானிக்காக நோய் இருக்கோ, ஸோ மருந்து மாத்திரையினுடைய தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு, அதை சாப்பிட்றதுக்கான சூழ்நிலைகள் அதிகமாக இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி திரும்பவும் சொல்கிறதுக்கு காரணம் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ இம்யூனிட்டியை பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலையாட்களை மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா நல்ல வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம். குறிப்பாக உங்களுடைய பெண் வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா இந்த மாதம் ரிசல்ட்டு வந்தால் பாஸ் பண்ணுறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அதெல்லாம் பொறுமை நிதானமாக இருங்க. ஏதாவது நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அதுவும் அதே சமயத்தில் வருமானங்கள் நார்மலாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்களோ உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறையா உண்டு. யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க பண்ணுங்கள். ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ண நினைக்கிறவங்க இந்த மாதம் உங்களுடைய profession change of profession, change of company and change of places இது அத்தனைக்குமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்க, உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய லெவலில் நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு இந்த மாதம் பரவாயில்ல. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு மூத்த சகோதரி இருந்தாலும் அவர்களாலும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றத்தை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு நீண்ட தூர ஜேர்னி போகிறதுக்கான, பயணம் போவதற்கான வாய்ப்புகள், அந்த பயணத்தால் உங்களுக்கு பெரிய லெவலில் ஏற்றம், முன்னேற்றம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்காமல் இருந்தால் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம். ஸோ உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில் இந்த மாதம் புதன் ஆறாம் தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் நிறையவே உண்டு. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் துர்க்கையும் காளி வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் பைரவர் இருக்காரோ பைரவருடைய வழிபாடு தரிசனம் ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய கருடல் வர நல்லா கும்பிடுங்க. நரசிம்மரை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.